இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற பதினாறு பேர்ச்சஸ் காணி விற்பனைக்காக இருக்குது வத்தலை பிரதேசத்தில் இந்த பதினாறு பேர்ச்சஸ் காணியும் விற்பனைக்காக இருக்குது நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு இந்த பதினாறு பேர்ச்சஸ் காணியையும் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும் காணியினுடைய உரிமையாள்ட தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம் இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலேண்டா ஒரு கை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ இந்த காணி பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பதினாறு பர்ச்சஸ் காணியும் தான் விற்பனைக்கு இருக்குது பத்தளை பிரதேசத்தில் எந்த பகுதியில் விற்பனைக்கு இருக்குது அப்படி என்று பார்த்த சொன்னால் பத்தளை மரதான ரோட் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கூகுள் லொகேஷன்ல தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது இந்த காணி விற்பனைக்காக இருக்குது மொத்தம் பதினாறு பர்ச்சஸ் காணி இதில் இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்த்தோம்னா இந்த காணியில செகண்ட் ஃபுளோர் அப்பார்ட்மெண்ட் கொண்டு கட்டுறதுக்கான அனுமதி பெற்றிருக்கிறாங்க உரிமையாளர்கிட்ட அதற்கான அனுமதி இருக்குது த்ரீ பெட்ரூம்ஸ் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் கட்டி கொள்ளலாம் நீங்கள் இந்த காணியை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அனுமதி ஏற்கனவே பெறப்பட்டிருக்குது செகண்ட் ஃப்ளோருக்கு கட்டுறதுக்கான அனுமதி பெறப்பட்டிருக்குது த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் கட்டி கொள்ளலாம் இந்த பதினாறு பர்ச்சஸ் காணியை நீங்கள் வேண்டும் பொழுது அதற்கான அனுமதியையும் நீங்கள் உரிமையாளரிடமே நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரத்தில் ஒரு பர்ச்சேஸ் காணிக்கு இந்த உரிமையாளர் சொல்ற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்ப்போம் மொத்தம் பதினாறு பர்ச்சஸ் காணி கிடக்குது ஒரு பர்ச்சஸ் காணிக்கு விலை விலை சொல்லி லட்சம் ரூபாய் இந்த விலை வந்து ஒரு விலை விலை பதினெட்டு லட்சம் இந்த விலை பேச்சுவார்த்தைக்கு விலையாகத்தான் இருக்குது நேரில் காணியை பார்த்துட்டு விலை விவரங்களை கரைச்சு கொள்ள முடியும் வத்தளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பதினாறு பர்ச்சஸ் காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் அந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களையும் நாங்கள் ஒவ்வொன்ற பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த காணி விவரத்தில் அடுத்த விவரமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்ன உரிமையாளிட்ட தொலைபேசி இலக்கம் அடுத்ததை பார்ப்போம் இந்த காணி வாங்குறது அப்படி என்று சொன்னால் யாரோட தொடர்பு கொள்ள வேணும் அதாவது உரிமையாளர்கிட்ட டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஊடாக நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் யாராவது தேவை இந்த காணியை வத்தலை பகுதியில் நீங்கள் வாங்க போறீங்க அப்படி என்று சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொண்டு வாங்க முடியும் இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இந்த உங்கொன்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் அந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணிய வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணியல் வீடுகளுக்குரிய ஆவணங்கள் சட்ட ரீதியான ஆவணங்கள் உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்கள் அதே நேரம் அதுக்கும் அந்த காணியல் வீடுகளுக்குரிய பணக் கொடுக்கல் வாங்கலை செய்யக்க அவதானமாக இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி மீண்டும் இதுபோல் நல்ல பதிலை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்